தம்மாதந்து இவி டாப் டென் ஐட்டம்ஸ் that நீ ஒரு பார்மசில வாங்க முடியாது. டாக்டர் சொல்றது கேளு. எக்ஸர்சைஸ் ஒரு மாதிரி மெடிசின். சில டைம் நீ சாப்பிடாம இருக்கிறது மருந்து மாதிரி. நேச்சுரல் ஃபுட் மெடிசின் போல. லாப்டர் மருந்து மாதிரி. வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் மருந்து மாதிரி. ஃபீட் மருந்து மாதிரி. காலையில சன்ன டைம் ஸ்பெண்ட் பண்ணறது மருந்து மாதிரி. ஹெல்த் கேர் ஒரு வகை மெடிசின். பிறரோட கேர் பண்ணறது மருந்து மாதிரி. அப்ரிஷியேஷன் மருந்து மாதிரி. பிறரை மன்னிக்கிறது மருந்து மாதிரி. மெடிடேஷன் மருந்து மாதிரி. ஹெல்தி பேலன்ஸ்டா டூ மச் இல்லாம ஈட் பண்ணறது மருந்து மாதிரி. குட் ஃப்ரெண்ட்ஸ் மருந்து மாதிரி. லாட் ஆஃப் வாட்டர் ட்ரிங்கிங் மருந்து மாதிரி. இந்த பதினைந்து விஷயங்களை ஃபாலோ பண்ண கத்துக்கிட்டா நீங்க ஹாஸ்பிடல் அல்ல பார்மசி போக வேண்டாம். மற்றவர்களும் பெனிஃபிட் பெற இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.